இது என்னோட டிஷ் இல்லைங்க, நாசர் சார் வீட்டு கொடுவா மீன் வறுவல். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெறும் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா ஃப்ளேவர் வேறு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 2 கிலோ சைஸு கொடுவா மீன் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் மட்டும் போன்லெஸ் எடுத்துக்கிட்டேன். இது ஒரு 350 கிராம் இருந்தது. இதை பீஸ் போட்டு அலசி எடுத்துகிட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சுருங்க. ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க, தோசைக்கல்லையோ இல்லை பேன்லேயோ. ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் கூட வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 6 பச்சை மிளகா போட்டுக்கிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை மட்டும் போட்டு வதக்கிட்டு இந்த மீன் அவ்வளோத்தையும் அது மேலே அடுக்குங்க. போன்லெஸ்ஸாக இருந்தால் சாப்பிடும் போது வெங்காயத்தோடு சாப்பிடும் போது நல்லா இருக்குங்க. அடுக்கிட்டு மிச்சம் இருக்கிற வெங்காயத்தை அது மேலே போட்டு மூடி போட்டுருங்க. ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் சத சதனே இறக்கிக்கிட்டேன். நீங்கள் வேணால் கூட நேரம் நல்லா சுக்கா வேணாலும் வறுத்துக்கலாங்க. இந்த மீனை மூடினதுக்கப்புறம் அந்த மீன்லேருந்து எண்ணெய் விடுங்க. இந்த வெங்காயம் தண்ணி விடும். அதுலேயே இந்த மீன் ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள் எப்படி தண்ணி விட்டுருக்குன்னு. இதுலேயே அந்த மீன் வந்துடும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சுருள சுருள எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்படியே வெண்ணெய் மாதிரி கரையும். ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்களேன்.